நம்ம சூர்யா சார் ஏன் தான் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இத்தனை நாளாக நம்ம நந்தினி இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அமைதியாக கூட்டிகிட்டு போய் விட்டுருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனைகளும் கிடையாது. நம்ம நந்தினி நிறைய அசிங்கப்பட்டிருக்க மாட்டாங்க, அவமானப்பட்டிருக்க மாட்டாங்க, கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க, துன்பப்பட்டிருக்க மாட்டாங்க, துயரப்பட்டிருக்க மாட்டாங்க. இப்படி நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காமல் இருந்திருக்கும். ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கைக்கூடி வர நேரத்தில் நம்ம சூர்யா இப்படி பண்ணுவார் அப்படின்னு யாருக்குமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயும் இந்த அதாவது சுந்தரவல்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாதவி, சுரேகா, அசோகன் இவங்க எல்லாருக்குமே தீனி போடுற மாதிரி ஒரு சில விஷயங்களை இங்கே நம்ம சூர்யா சார் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நந்தினியை இந்த வீட்டை விட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க அம்மா வீட்டில் விட போகிறேன், அதாவது அவங்க அப்பா வீட்டில் விட போகிறேன், அவங்க சொந்த ஊருக்கு நந்தினியை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்தில் நம்ம நந்தினி வந்துட்டு, சூர்யா சார் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட கேட்காம நீங்கள் எப்படி முடிவு எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது நம்ம சூர்யா சார் வந்துட்டு, நந்தினி நீ எதை பற்றியும் பேசாத, உனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி உனக்கு இங்கே இருக்கிறதுக்கு விருப்பமே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ உங்கள் அப்பா வீட்டில், அதாவது அங்கே போய் தங்கச்சிங்களோட உங்கள் அப்பா அம்மாச்சி இவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா நீ சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற. உன்னை முன்னாடியே நான் அனுப்பிச்சிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா நானே கூட்டிகிட்டு போய் அங்கே ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த சுந்தரவல்லிக்கு, மாதவிக்கு, சுரேகாவுக்கு இது எல்லாமே கனவா நினைவா, என்னடா இது இந்த சூர்யாவா இப்படி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஆளாளுக்கு மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா கிள்ளி பார்த்துக்கிறாங்க. ஏன்னா சூர்யா சார் என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி நந்தினி இந்த வீட்டை விட்டு போக மாட்டா, நந்தினியை இந்த வீட்டை விட்டு போக விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட அவ்வளோ கோவத்தோட நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போது அவர் வாயாலே இப்படி ஒரு விஷயம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம நந்தினிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா முன்னாடி நம்ம சூர்யா சார் அதுக்கப்புறம் இந்த வீட்டை எல்லாத்தையுமே விட்டுட்டு அவங்க குடும்பத்தோட போய் சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம நந்தினி நினச்சது என்னமோ உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி அவங்க நினைக்கவே இல்லை. அதாவது அதுக்கப்புறம் அப்படின்னா இப்போது நம்ம சூர்யா சார் எந்த அளவுக்கு நந்தினியை கேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்றதையும் தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மா போட்டதுக்கு அப்புறமா நம்ம சூர்யா சார் நடந்துக்கிட்ட விதம், அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மா எல்லாம் போகணும் நல்லபடியாக நந்தினி குணமாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சூர்யா செஞ்ச அந்த ஒரு சாக்ரிஃபைஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நந்தினியோட மனசை ஆழமாக பாதிச்சிடுச்சு. இதுக்கு முன்னாடி நம்ம சூர்யாவை உயர்ந்த இடத்துல வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போது தன்னோட புருஷனாகவும் தன்னோட காதலனாகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் இப்போது நம்ம சூர்யா பண்ண வேலையால் இப்படி ரெண்டு பேருமே பிரிய போகிறாங்க அப்படின்றத நினச்சா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தமாக தான் இருக்கும். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுந்தரவல்லியெல்லாம், என் மாதவி என் கையை கொஞ்சம் கிள்ளி கிள்ளிப்பாரு, இது வந்து பார்த்தீங்கன்னா கனவா நனவான்னு எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகமாக இருக்குது. இந்த சூர்யாவா இப்படி பேசுறது, இவனா இப்படி பேசுறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா இது உண்மைதாம்மா, எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வலிக்குது, என்னையும் கொஞ்சம் கிள்ளி பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆளாளுக்கு கிள்ளி கிள்ளி விளையாடிட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவே மாறிடுச்சு. நம்ம நந்தினி இந்த வீட்டை விட்டு போக போகிறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அதே மாதிரி அடுத்ததாக ஸ்வீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிக்கணும், இப்போ தான் வந்து இந்த வீடே நல்லபடியாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சூர்யா சாரோட அடுத்த நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நந்தினியை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் அவர் இறங்க போகிறாரு. பிஸ்னஸில் புலியாக மாற போகிறாரு. இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு குடிச்சிட்டு பூனையாக இருந்துகிட்டு இருந்தார். இதுக்கு மேலே பிஸ்னஸை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா நந்தினிக்கு அந்த ஒரு டாஸ்க் தான் இருந்துச்சு. சூர்யா சாரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனுஷனாக மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க. இதில் பிரச்சனையே கிடையாது. ஆனால் யாருக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதவிக்கு தான். மாதவி, சுரேகா இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு தான் நம்ம சூர்யாவை குடிக்க வைக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனி அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவனை இன்வால்வ் ஆக வைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி தான். இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. சுந்தரவல்லிக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு, நம்ம நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அந்த ஒரு டைமில் சூர்யா சார் தெளிவாக சொல்கிறாங்க, இங்கே பார் நந்தினி, நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை இங்கேருந்து அனுப்புகிறேன் அப்படின்றதுக்காக உன் மேலே ஏதோ தப்பு இருக்குது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாச்சும் வந்து நினச்சிக்க போகிறாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு பொண்ணாகவும் நல்ல பொண்ணாகவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நீ சுதந்திரமாக இருக்கலாம், இந்த வீட்டில் இனிமேல் உன்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நானே கூட உன்னை கூப்பிட்டு அதை செய் இதை செய் அதை செய்யாத இதை செய்யாதன்னு எத்தையுமே சொல்ல மாட்டேன். நீ பாட்டுக்கு போகிற உன்னோட அப்பா, உன்னோட அம்மாச்சி, உன்னோட தங்கச்சிங்க இவங்க கூட சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துட்டு இரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கேட்கறதுக்கு ஒரு நாதி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நந்தினியோட மனசு ரொம்பவே வலிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு முடிவு எடுக்கல. அவங்க நம்ம சூர்யா கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும் அப்படின்ற ஒரு முடிவை தான் எடுத்திருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. சூர்யா சார் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கூட நம்ம சூர்யா சார் அதை கேட்குற மாதிரி மனநிலைமையிலே இல்லை. இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, குடிச்சிட்டு இருப்பாரு. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம சூர்யா சாருக்கு எதுவுமே புரியாது. இப்போ குடிக்காமல் தெளிவாக இருக்காரு. இப்போவும் நம்ம நந்தினி சொல்கிறத எதையுமே அவர் கேட்குற மாதிரி இல்லை. அப்படி கேட்டிருந்தா பிரச்சனையும் இல்லை, ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினியும் சூர்யாவும் ஒன்று சேர்ந்துருக்கலாம். ஆனால் இந்த சுந்தரவல்லி வந்துட்டு அப்பாடா இப்போ தான் இந்த குடும்பத்துக்கே, அதாவது இந்த வீட்டுக்கே பிடிச்சிருந்த சனியை வந்து பார்த்தீங்கன்னா ஒழிஞ்சுது. இந்த நந்தினி எப்போ இந்த வீட்டை விட்டு போகிறாலோ அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே தீபாவளி கொண்டாடுறதுக்காக ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. நம்ம நந்தினிக்கு இப்போ ஆல்மோஸ்ட் குணமாயிடுச்சு. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குணமாயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினியை கூட்டிகிட்டு போய் விடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம நந்தினியால் இங்கே இருக்கவே முடியல. இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, அதாவது இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா சார் கூட இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இப்போ எப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா இருந்துக்கிட்டு இங்கேருந்து நான் கூட்டிகிட்டு போய் உங்கள் ஊரில் விட்டுறேன், இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி சொன்னாங்களோ சூர்யா சாருக்கே பிடிக்கல. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்காக வந்து இங்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமைக்கு வர ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நம்ம சூர்யா சார் பண்ணது எல்லாத்தையுமே பார்த்து, நம்ம விஜய் சொன்னது எல்லாத்தையுமே கேட்டு, சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினியை வந்து லவ் பண்ணுறாங்க, அவங்க உயிருக்கு உயிராக இருந்துகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நினச்சாங்க. ஆனால் இப்போ அது எதுவுமே இல்லை. சூர்யா சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே அந்த மாதிரி எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சதுக்கப்புறமா இனிமேல் நம்ம இங்கே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்தடுத்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம நந்தினி வந்துட்டு அதுக்காக தயாராக ஆரம்பிச்சுறாங்க. எதுக்காக சார் இன்னும் 2 நாள் வெயிட் பண்ணணும், எனக்கு உடம்பு குணமாயிடுச்சு, என்னை இப்போவே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இப்போவே கூட்டிகிட்டு போனால் உங்கள் தங்கச்சிங்க உங்கள் அம்மாச்சி எல்லாருமே பயந்து போயிடுவாங்க, முதல்ல இது குணமாகட்டும், கண்டிப்பாக இன்னும் ஒரு 2-3 நாளில் வந்து இப்போ என்ன குணமாயிடும்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் நான் கூட்டிகிட்டு போய் உன்னை விட்டுட்டு வரேன் நந்தினி, நீ எதுக்கும் கவலைப்படாத, அதுக்குள்ளே நம்ம வெளியே போகிறோம், ஷாப்பிங் போகிறோம், உனக்கு தேவையான எல்லாமே வாங்குகிறோம், நீ கவலையே படாத, உன் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே நான் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை சூர்யா சார், இவ்வளோ நாள் நீங்கள் எங்கள் குடும்பத்துக்கு பண்ணதே போதும், இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது, அதே மாதிரி எதையும் நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை, அதை மட்டும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதே மாதிரி நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. ஆனால் நம்ம சூர்யா சாரோட மனசுக்குள்ளே என்னமோ ஒரு மாதிரி இருந்துகிட்ருக்கு. என்னென்னு அவரால் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக அதை சொல்லவும் முடியல, ஒன்றும் முடியல. ஒரு பக்கம் விவேக்கு ஃபோன் பண்ணி என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது மச்சான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, நந்தினியை கூட்டிகிட்டு போய் அவங்க அம்மா வீட்டில் விடுறேன், அவங்க அப்பா வீட்டில் விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய மனசு கேட்கல மச்சான், என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது சூர்யா சார் எந்த அளவுக்கு மிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ நம்ம நந்தினியை, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஒன்று சேருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.